தடகள வீர்கள் ஆரோக்கியமான உணவு வழக்கத்தை கடைப்பிடிக்குவது அவசியமாக இருக்கும் நிலையில், தடகள வீரராக இருக்கும் ஒரு நபர் தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி இங்கு நாம் காணலாம். carbohydrates நிறைந்த சர்க்கரை சோடாக்களின் நுகர்வு உடனடி நீரிழப்புக்கு வழிவகுப்பதோடு, உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். சோடியம் உள்ளடக்கம் அதிகம் நிறைந்து காணப்படும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளின் நுகர்வு ஆனது இரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கு வழிவகுப்பதோடு, இரத்த அழுத்தத்துடன் தொடர்புடைய பிற பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கிறது. பால் பொருட்கள் அடிப்படையில் செரிப்பதற்கு கடினமாக இருக்கும் உணவுப் பொருட்கள் என்பதால், தடகள வீர்களுக்கு இது ஒரு சரியான தேர்வாக இருக்காது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஆல்கஹால் நிறைந்த மதுபானங்களின் நுகர்வு உடலில் உடனடி நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். அந்த வகையில் விளையாட்டுத் துறையில் ஆர்வம் செலுத்தும் நபர்களுக்கு இது ஏற்ற பானம் அல்ல. இதேப்போன்று கார்போஹைட்ரேட்கள், சோடியம் அதிகம் காணப்படும் ஊக்க பானங்களின் நுகர்வும் உடனடி நீர் இழப்புக்கு வழிவகுப்பதோடு, ஆற்றல் இழப்பு, மந்த நிலைக்கு வழிவகுக்கிறது. எண்ணெயில் பொரித்த உணவுகள் அல்லது எண்ணெய் அதிகம் சேர்க்கப்படும் உணவுகளின் நுகர்வு ஆனது செரிமானத்தை கடினமாக்கும் உணவுகள் என்பதால் இவற்றை தவிர்ப்பது நல்லது. காரமான உணவுகள் அடிப்படையில் வயிற்றில் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சல் பிரச்சனைக்கு வழிவகுக்க கூடிய உணவுகள் என்பதால், இவற்றை தடகள வீரர்கள் தவிர்ப்பது நல்லது. ஊட்டசத்து நிறைந்த நட்ஸ் வகைகள் கலோரி உள்ளடக்கம் அதிகம் காணப்படும் உணவுப் பொருள் ஆகும். அந்த வகையில் இந்த நட்ஸ் வகைகளின் நுகர்வு ஆனது இடுப்பு பகுதி கொழுப்பு தேக்கத்திற்கு வழிவகுத்து, தடகள செயல்பாட்டை பாதிக்க கூடும்.